வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். மனித பிறவி. பிறப்பும் இறப்பும் மனித வாழ்க்கையோடு இணைந்தது. பிறப்பு என்று ஒன்று இருந்தால் அதனுடன் இறப்பு என்றும் ஒன்று இருக்கிறது. பிறப்பும் இறப்பும் வாழ்க்கையின் இரண்டு பக்கங்கள். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும். இயற்கையின் மர்மத்தை உபதேசித்தார் பட்டினத்தார். அதனால் நாம் பிறவி எடுத்து நம் கடமைகளையும் கருமத்தையும் முடித்து நாம் நமக்கான நேரத்தையும் சற்றே ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். எத்தனை பொறுப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கென்று ஒரு நேரத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அது உங்கள் நேரம். உங்களுக்கு பிடித்ததை செய்யுங்கள். உங்களுக்கான இன்பத்தை மற்றவர்களுக்காக ஒருபோதும் தொலைத்து விடாதீர்கள். நீங்கள் மகிழ்வாயிருந்தால் மட்டுமே மற்றவர்களை மகிழ்விக்க முடியும். நன்றி, வணக்கம்.